Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் வெல்லெஸ்லி பிரபு அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் வங்காளத்துடைய நான்காவது கவர்னர் ஜெனரல். 1798லேருந்து 1805 வரை ஆட்சி பொறுப்பில் இருந்திருப்பார். ஸோ வங்காளத்துடைய மூன்றாவது கவர்னர் ஜெனரல் பார்த்திங்கன்னா அவர் பேர் சர் ஜான் சோர். இவர் வந்து மூன்றாவது கவர்னர் ஜெனரல் வங்காளத்துடைய. இவரை பற்றி சொல்லதுக்கு அந்தளவு பெரிய விஷயங்கள்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா இவர் வந்து அந்தளவு பெரிய விஷயங்கள் ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டார். இவருக்கு அப்புறம் தான் வெல்லெஸ்லி பிரபு வராரு. ஸோ சர் ஜான் சோர் இருக்கார்ல, அவர் வந்து எந்த ஒரு பெரிய விஷயமும் பண்ணியிருக்க மாட்டார். அவர் ஆட்சியில் இருக்கும்போது பிரிட்டிஷ்காரங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எதிராக மற்றவங்க எல்லாருமே நிறைய சதிகள்லாம் பண்ணியிருப்பாங்க. ஸோ பிரிட்டிஷ் சொன்னதை வந்து யாருமே கேட்டிருக்க மாட்டாங்க. யார் கேட்டிருக்க மாட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா மற்ற இந்திய ஆட்சியாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து பிரிட்டிஷ்காரங்களை பார்த்து பயந்துருக்க மாட்டாங்க. சர் ஜான் சோர் ஆட்சியில் இருக்கும்போது பிரிட்டிஷை பற்றிய பயம் வந்து இந்தியாவில் அந்தளவு காணப்பட்டிருக்காது. ஸோ இவரை வந்து ஒன்றுமே கண்டுக்கிடாமல் விட்டுருப்பார். அதனால தான் இவரை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஸோ சர் ஜான் சோர் அவர் வந்து பலவீனமான ஆட்சி அப்படின்னு சொல்லலாம், பலவீனமான பிரிட்டிஷ் ஆட்சின்னு கூட சொல்லலாம். ஸோ இவருக்கு அப்புறம் தான் வெல்லெஸ்லி பிரபு வராரு. ஸோ இவர் வந்து நிறைய விஷயங்கள் செய்யறதுக்கு கடமைப்பட்டிருக்காரு. ஏன்னா இவருக்கு முன்னாடி இருந்த சர் ஜான் சோர் வந்து ஒன்றுமே பண்ணாமல் போனதுனால வெல்லெஸ்லி பிரபுக்கு ரொம்பவே பொறுப்பு வந்து அதிகமாக இருந்திருக்கு. சர் ஜான் சோர் இருக்கார்ல, அவர் வந்து வங்காளத்துடைய கவர்னர் ஜெனரலாக இருக்கும்போது நெப்போலியன் படையெடுப்பு வந்து நடந்திருக்கும். இந்த மாதிரி நிறைய பிரிட்டிஷ்க்கு பாதகமான விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கும். அதனால் வெல்லெஸ்லி பிரபு வராரு. இவர் வரும்போது கூட அந்த அளவு நிலைமை பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ்க்கு சாதகமாக இல்லை. ஏன்னா இந்திய மன்னர்கள் எல்லாமே பிரிட்டிஷ்க்கு வந்து பயப்படாமல் இருந்திருப்பாங்க. ஸோ முக்கியமாக சொல்ல போனால் திப்பு சுல்தான் இருக்கார்ல, அவர் வந்து பிரிட்டிஷ்க்கு அடிபணியை மறுத்திருப்பார். அதே மாதிரி ஹைதராபாத் நிஜாமும் பிரிட்டிஷ்க்கு அடிபணியை மறுத்திருப்பார். ஹைதராபாத் நிஜாம் என்ன பண்ணியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய படைக்கு பார்த்தீங்கன்னா பிரெஞ்சுக்காரர்கள் அவங்க மூலமாக பயிற்சி வந்து கொடுத்துட்டு இருப்பார். ஸோ ஹைதராபாத் நிஜாம் என்ன பண்ணுறாருன்னா அவருடைய படை வீரர்களுக்கு பிரெஞ்சுக்காரர்கள் அவங்கள வச்சு பயிற்சி வந்து அளிச்சிட்டு இருப்பார். ஸோ பிரிட்டிஷ்க்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் சுத்தமாக ஆகாது. ஹைதராபாத் நிஜாம் பார்த்தீங்கன்னா பிரெஞ்சுக்காரர்களை வச்சு அவரோட படை வீரர்களுக்கு பயிற்சி கொடுத்துட்ருக்காங்களா, இது வந்து பிரிட்டிஷ்காரங்களுக்கு பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி பிரிட்டிஷ்க்கு பிடிக்காத விஷயங்கள் எல்லாமே நிறைய பேர் பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க. அதை பார்த்து தான் வெல்லெஸ்லி பிரபு வந்து ரொம்பவே கோபப்படுறாரு. என்ன பண்ணுறாருன்னா எப்படியாவது பிரிட்டிஷ் ஆதிக்கத்தை வந்து இந்தியாவில் உண்மையாக நிலைநாட்டணும், நம்மளை பற்றி பயத்தை வந்து மீண்டும் கொண்டு வரணும் அப்படின்னு நிறைய முயற்சிகளை வந்து களம் இறங்குறாரு. அதை வந்து சாதிச்சும் காட்டியிருப்பார். அதனால தான் சொல்கிறாங்க, இந்தியாவில் பிரிட்டிஷ் பேரரசு என்பதை பிரிட்டிஷ் இந்திய பேரரசு அப்படின்னு மாற்றியிருப்பார். ஸோ இந்தியாவில் பிரிட்டிஷ் பேரரசு அப்படின்னு இருந்ததை பிரிட்டிஷ் இந்திய பேரரசு அப்படின்னு மாற்றிருப்பார். இந்த பெருமை பார்த்திங்கன்னா இவருக்கு தான் சென்றடையும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பாராம்.
இவர் வந்து அவரை வங்கப்புலி அப்படின்னு அழைத்து கொண்டிருப்பார். ஸோ இவரை வந்து அவரை வங்கப்புலி அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்புறம் இந்த வெல்லெஸ்லி பிரபு இருக்கார்ல, இவரை வந்து ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியின் அக்பர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இவருடைய காலத்தில் தான் நான்காவது மைசூர் போர் வந்து நடந்திருக்கும் 1799. ஸோ நான்காம் மைசூர் போர் பார்த்திங்கன்னா இவருடைய காலத்தில் தான் நடந்து முடிஞ்சிருக்கும். திப்பு சுல்தான் பார்த்திங்கன்னா இறந்துருப்பார். அதனால் நான்காம் மைசூர் போர் பார்த்திங்கன்னா முடிஞ்சிருக்கும். அப்புறம் 1799 இவர் பத்திரிகை தணிக்கை சட்டத்தை கொண்டு வந்திருப்பார். பத்திரிகை இருக்குல்ல, அதுக்கு வந்து சென்சார் வந்து கொண்டு வந்திருப்பாங்க, சென்சார் போர்டு வந்து கொண்டு வந்திருப்பாங்க. பத்திரிகை தணிக்கை சட்டத்தை கொண்டு வந்தவர் வெல்லெஸ்லி பிரபு தான் 1799. பத்திரிகையை வந்து வெளியிடக்கு முன்னாடி கவர்மெண்ட் வந்து அதை வந்து அப்ரூவ் பண்ணணும். ஸோ கவர்மெண்ட் கிட்ட அப்ரூவல் வாங்கினதுக்கு அப்புறம் தான் பத்திரிகையை வெளியிட முடியும். அப்புறம் இவர் வந்து பிரிட்டிஷ் ஆட்சி ஆதிக்கத்தை வந்து உண்மையில நிலைநாட்டியிருப்பாராம். அது வந்து எதன் மூலமாக பார்த்தீங்கன்னா ஒரு திட்டம் வந்து கொண்டு வந்திருப்பார். துணைப்படை திட்டம்னு சொல்லுவாங்க. 1798 துணைப்படை திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பார். முதல்ல பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கும். இதன் மூலமாக தான் பிரிட்டிஷ் வந்து நிறைய இடத்த வந்து கைப்பற்றிருக்கும். இந்தியாவில் இந்திய அரசர்கள் இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட இருந்து நிறைய நிலப்பகுதிகளை வந்து துணைப்படை திட்டம் மூலமாக தான் பிரிட்டிஷ் வந்து கைப்பற்றியிருப்பாங்க. ஸோ துணைப்படை திட்டம் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்திய அரசர்கள் வந்து இருப்பாங்களா, இந்திய அரசர்கள் இருக்காங்களா, அவங்கள்ட்ட வந்து பிரிட்டிஷ் இருக்காங்களா, அவங்க வந்து ஒரு படையை கொண்டு அவங்க இடத்துல நிறுத்திடுவாங்க. ஸோ இந்திய அரசர்கள் இருக்காங்களா, அவங்களோட இடத்துல பிரிட்டிஷ் வந்து அவங்களுடைய படையை கொண்டு நிறுத்திடுவாங்க. நிறுத்தினதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இந்திய அரசருக்கு வேறு யார் மூலமாவது பிரச்சனை நடந்துச்சுன்னா பிரிட்டிஷ் வந்து பாதுகாப்பு கொடுப்பாங்க. ஸோ இந்திய அரசர் இடத்துல பிரிட்டிஷ் படை இருக்கும். அந்த படை வந்து அந்த இந்திய அரசருக்கு பாதுகாப்பு கொடுக்கும். வேறு யாரும் அவங்கள வந்து தோற்கடிக்க விடாமல், ஸோ தோற்கடிக்காமல் பாதுகாப்பு வந்து கொடுக்கும். ஸோ சிம்பிளாக சொல்ல போனால் பிரிட்டிஷ் பார்த்திங்கன்னா இந்திய அரசருக்கு பாதுகாப்பு கொடுக்கும். ஒரு படையை வந்து அந்த இந்திய அரசர் கூடவே இருக்கும். அந்த படைக்கு ஆகக்கூடிய செலவை வந்து இந்திய அரசர் வந்து பணமாகவோ கொடுக்கலாம், இல்லைன்னா ஒரு சிறிய நிலப்பகுதியை பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ்க்கு கொடுத்துடணும். இந்த மாதிரி நிறைய இந்திய அரசர்கிட்ட இருந்து நிலப்பகுதிகளை கைப்பற்றி பிரிட்டிஷ் வந்து ரொம்ப பெரிய பேரரசாக இந்தியாவில் வந்து மாறிட்டாங்க. ஸோ இந்த துணைப்படை திட்டம் இருக்குல்ல, அந்த ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய இந்திய அரசர் பார்த்திங்கன்னா வேறு எந்த இந்திய அரசர் கூடயும் நட்புறவு வச்சிருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரிட்டிஷ்க்கு எதிரிகள் இருக்காங்கல்ல, பிரெஞ்சுக்காரர்கள், அவங்க கூடயும் சேர்ந்து பழகக்கூடாது. இதுதான் துணைப்படை திட்டம். இதை வந்து ஹைதராபாத்தில் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. அப்புறம் சென்னை மாகாணத்தையும் ஆக்ரா மாகாணத்தையும் உருவாக்கியவர் என்று கருதப்படுகிறார். வெல்லெஸ்லி பிரபு இருக்கார்ல, இவர் தான் சென்னை மற்றும் ஆக்ரா மாகாணத்தை உருவாக்கியவர் அப்படி அழைக்கப்படுகிறார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends, thank you.